வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எளிமையான முறையில் வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி 400 கிராம், பாசிப்பருப்பு 200 கிராம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முந்திரி பருப்பு கொஞ்சம், தேவையான அளவு நெய். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அரிசி பருப்பு ரெண்டையும் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு தண்ணி அளவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்து 600 கிராம் எடுத்துருக்குறோம். அதாவது ஒரு உலக்குக்கு ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றணும். அப்போ நான் கூடுதலாக ஒரு உலக்கு அதிகமாக ஊற்றுறேன். 7 உலக்கு தண்ணி ஊற்றுறேன். சரியா? இப்போது நான் தண்ணி ஏற்கனவே எடுத்து அளந்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி இதோடு சேர்த்துக்கிறேன். இல்லை பொங்கல் எனக்கு குழைவாக வேண்டாம், கொஞ்சம் சாதம் மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு உலக்கு தண்ணியை குறைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி 2 விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது 2 விசில் அடிச்சிச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது பொங்கல் ப்ரெஷர் போகட்டும். அடுத்ததாக நம்ம சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு 125 கிராம் துவரம்பருப்பு எடுத்து கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கிறேன். குக்கரில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அடுத்ததாக சாம்பார் பொடி, தனி மல்லிப்பொடியை அரைச்சி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 3 ஸ்பூன். தனி மல்லிப்பொடி போட்டாச்சு. அடுத்ததாக வத்தல் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம். அடுத்ததாக வெங்காயம் தக்காளி ரெண்டுமே ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் அதோடு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
பொங்கலுக்கு எப்போதுமே இந்த மாதிரி சாம்பார் வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய் போடாமல் வச்சோம்னா நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். வெங்காயம் தக்காளி அதிகமாக போட்டு சாம்பார் வைக்கிறது இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே பொங்கலுக்கு இந்த சாம்பார் தான் வைப்பேன். சரி, இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 4 விசில் அடிக்கட்டும். இப்போ 4 விசில் அடிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ப்ரெஷர் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போது இதோட தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சாம்பாரை கொதிக்க விட போகிறோம். சாம்பார் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இதோட நம்ம கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போது இதை கீழே இறக்கி வச்சுட்டு சாம்பாரை தாளித்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலை சேர்த்து சாம்பாரோடு சேர்த்துக்கலாம். அதை இப்போ பொங்கலும் ப்ரெஷர் போயிடுச்சு. பொங்கலுக்கும் தாளித்து விட்டுக்கலாம். நெய் சூடானதும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போது நெய் சூடாயிருச்சு. முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஜீரகம், இஞ்சி, பூண்டு, மிளகு எடுத்து வச்சுருந்த மிளகு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது தாளித்து வச்சுருந்து இதோட சேர்த்துக்கலாம் பொங்கலோட. இப்போது வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.